ஒரு இமாம் இருந்தார் ஈரான்ல பிறந்தவர் இந்த இமாமுடைய பெயர் ராஜி மிக முக்கியமான பெரிய என்று சொன்னா எழுதினார் நூத்தி ஐம்பது கித்தாபுல நூறு கித்தாபு வந்து பாகம் பாகமாக எழுதப்பட்ட கிதாப் எந்த அளவு பெரிய அறிவு அல்லாஹ் கொடுத்திருந்தான்டா இமாம் ராஜி வாழ்ந்த காலம் பயங்கரமான காலம் பூகோள ரீதியாகவும் பிரச்சனை மார்க்க ரீதியாகவும் பிரச்சனை பூகோள ரீதியா என்ன பிரச்சனை ஆறாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர் அந்த காலத்துல தான் சிரியா பகுதியில சிலுவை யுத்தம் நடந்தது அந்த காலத்துல தான் மங்கோலியா இருந்து தாத்தாரியர்களுடைய படையெடுப்பு நடந்தது உலகத்துல யுத்த பிரச்சனை மார்க்க ரீதியாக ஷியாக்கள் இப்படி வழிகட்ட பல கூட்டம் உருவாகு அவ்வளோ கூட்டத்தோடையும் தர்க்கம் செய்தவர் தான் இமாம் ராசி அளவு பெரிய அறிவு அல்லாஹ் கொடுத்திருந்தான் என்றா இருக்கிறான் என்பதுக்கு மட்டும் ஆயிரம் ஆதாரங்கள் எழுதினவர் அல்லாஹ் இருக்கிறான் அல்லா தான் கடவுள்ங்கிறதுக்கு ஆயிரம் ஆதாரங்களை காட்டியவர் தான் இமாம் எழுதின நூல்களே பிரபல்யமான நூல்தான் தஃசீருல் கபீர் தஃ்சீருல் கபீர் பொதுமக்களாகிய உங்களிடத்துல பிரபல்யம் இல்லாம இருக்கலாம் ஆனா உலமாக்கல் தலைக்கு மேல தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய வரவேற்பை தான் தப்சீருல் கபீர் ஏன் தெரியுமா அதுல தப்சீர் மட்டும் இல்லை இலக்கணம் இருக்குது இலக்கியம் இருக்குது வரலாறு இருக்குது இலக்கணம் இருக்குது அதே போல வழிகட்ட கூட்டத்தார்களுக்குரிய பதில்கள் இருக்குது இப்படி எல்லா கலைகளையும் பூந்து எழுதப்பட்ட ஒரு தஃசீர் தான் தஃசீருல் கபீர் இந்த தசீர எழுதினத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு தசீர எழுதினத்துக்கு ஒரு வரலாறு இருக்குது அதிகமான உலமாக்கல் வரலாற்று ஆசிரியர்கள் இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க பொதுமக்களுடைய தஸ்சீராக இருந்தாலும் உலமாக்கலும் சபையில் இருக்கிறதால நான் எங்கெங்க பார்க்கலாம்னு சொல்றேன் அதே போலாத்துல் அயான் இது போன்ற கித்தாப்புகள்ல தபக்காத்து முஃபஸின் இது போன்ற கித்தாப்புகள்ல இமாம் ராஜியுடைய வரலாறு உலமாக்கலுக்கு பார்க்கலாம் சகோதரர்களே ஒரு முறை இமாம் ராஜி என்ன செய்யறார் போறார் ஊருக்கு போன நேரம் இவருக்கு ஏற்கனவே ஹார்ட் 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 ப்ராப்ளம் இருக்குது அட்டேக் விழுந்துட்டான் ஊர் மக்கள் எல்லாம் நினைச்சிட்டாங்க ஆல் மவுத் இப்ப போல டெக்னாலஜி எல்லாம் இல்லாத காலம் நாடி நம்ம பிடிச்சி பார்த்தா துடிக்கல ஆல் மவுத்து நினைச்சு அப்படியே ஆளை கொண்டு போய் கபுர்ல வச்சு மண்ணை போட்டுட்டான் மண்ணை போட்டதோட கொஞ்ச நேரத்தால இமாம் ராசிக்கு முழிப்பு வருது முழிப்பு வந்தா எப்படி இருக்கும் ஆல் கபுல இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கா இல்லையா ஆல் கபுர்ல உயிரோட வச்சாச்சு இப்ப வெளிய வாரத்துக்கு எந்த வழியும் இல்ல அரபு நாடுகள்ல கபு எப்படி தோண்டுவாங்கன்னு சொன்னா எங்கட கிழக்கு மாகாணங்கள்ல எல்லாம் சாய்ந்த மருதுல எல்லாம் சும்மா ஒரு பொட்டி தான் புள்ள புலி எல்லாம் வைக்கலாது உள்ளுக்கு லாச்சி கபர்ன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் வைக்கலாது ஏன்டா மணல் எங்கட ஊரெல்லாம் மணல் அதனால அது இடிஞ்சு விழுந்துடும் அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக லாட்சி கபுர் தான் வைப்பாங்க ஒரு கபுரை தோண்டி அதுக்குள்ள ஒரு லாட்சி மாறி ஒன்று வச்சு அதுக்குள்ளதான் மையத்தை வைக்கிற கல்ல வச்சுட்டு அப்படியே ஜனாசாவும் மூர் இப்போ இவர் எழும்பி பார்த்தா மூச்சு எடுக்க இல்லாம இருக்குது இருட்டு அல்லாஹ் கிட்ட ஒரு வாக்கு கொடுத்தார் யாழ்லா இந்த இருட்டில இருந்து என்ன நீ பாதுகாத்தா நான் உன்னுடைய மார்க்கத்துக்கு பெரிய ஒரு சேவையை நான் செய்வேன் பெரிய சேவை அபாரமான சேவை அந்த காலத்துல கஃபன் திருடுற கல்லன் இருந்த பொதுவாக வறுமையான ஒரு காலம் அந்த காலத்துல என்ன செய்யறா கல்லன் வந்து ஜனாசாவை அடக்கிட்டு போனதோட ஜனாசாவை தோண்டி கபனக்கல இந்த காலத்துல இருக்குதோ தெரியாது பொதுவா கல்லனுக்கு அரபி வார்த்தையில லிஸ் சொல்லுவாங்க சாரிக் என்று சொல்லுவாங்க ஆனா கஃபன் திருடக்கூடிய திருடனுக்கு நபாஷ் என்று வார்த்தையை பாவிப்பாங்க கஃபன தோண்டி கபுர தோண்டி கஃபன கலவெடுக்கிற இப்ப இமாம் ராசி அல்லாஹ் கிட்ட துவா செய்து கொண்டிருக்கிறார் யா என்ன எப்படியாவது காப்பாத்து சரியா கவந்த கல்லன் வந்து கபுரை தோண்ட ஆரம்பிக்கிறான் கபுரை தோண்டி கிட்டவாகி கவனை இழுக்கும் போது இமாம் ராசி எழும்பி உட்கார்ந்துட்டார் எப்படி இருக்கும் இவன் அடிச்சு விழுந்து கத்தி பெரட்டி ஓட அண்டையோட அறாம் கபன மையவாடியே மறந்துட்டான் இவர் எழும்பினவர் சந்தோஷம் அல் அப்படியே பள்ளிக்கு வந்தார் பள்ளிக்கு வந்து உது செஞ்சு விளக்கம் எழுத ஆரம்பித்தார் எவ்வளவு எழுதினார் தெரியுமா சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு மட்டும் முன்னூத்தி ஐம்பது பக்கம் தஸ்சீர் எழுதினார் யோசி பாருங்க ஒரு நாளைக்கு ஒரு பக்கத்தை நான் நடத்தினாலும் ஒவ்வொரு வாரத்தில் ஒரு பக்கம் வச்சா கிட்டத்தட்ட ஏழு வருஷம் வேணும் அதை மட்டும் முடிக்கிறது வேற தப்சீர் எல்லாம் விடுங்க தப்சீர் கபீர்ல உள்ள சூரதுல் பாத்திஹா பன்னெண்டு பாகங்கள்ல ஒரு பாகம் வந்து தனி சூரதுல் பாத்திஹா முன்னூத்தி அம்பது பக்கம் நான் என்ன சொல்ல வரேன் அவ்வளவு அற்புதமான ஒரு சூராதான் சூரத்துல் பாத்திகா சூரத்துல் பாத்திஹாவ மட்டுமாவது நாங்க சரியா படிச்சு எங்க தொழுகையை அமைத்தோம் என்றா அலம் உடைய அல்லாஹுடைய உதவி இறங்கக்கூடிய தொழுகைகளாக நம்முடைய தொழுகைகள் மாறிவிடும்